ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 6/1/2024 மார்கழி மாதம் 21ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் சுவாதி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் மீன ராசி நேயர்கள். அதில் குறிப்பிட்டு உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதமும் ரேவதி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதமும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. கொஞ்சம் நிதானிச்சிருந்துக்கிடணும், சரிங்களா? மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் யோக நாளாகவும் சற்றே நற்பலன்கள் அதிகமாக நடைபெறுகின்ற நாளாகவும் அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசிநேயர்கள் மீனம் மற்றும் ரிஷப ராசிநேயர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இன்றைய நாள் வணிசை கரணம் நிறைந்த நாள். ஆக லக்ஷ்மி தாயார் பூஜை, வீட்டில் லக்ஷ்மியை வழிபாடு செய்து இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை பெறுவதற்கு இந்த தினம் நல்ல தினம், பயன்படுத்திக்கிடுங்க. லக்ஷ்மி பூஜை செய்வதற்கு அல்லது லக்ஷ்மி தாயாரை வழிபடுவதற்கான நல்ல நேரம் காலை 7 மணியிலிருந்து 8 மணி, அதாவது 7 மணியிலிருந்து 8 மணி காலையில், சரிங்களா? இப்போது லக்ஷ்மி தாயார் வழிபாடு வீட்டில் இருக்கிற பெண்கள் செய்வது மிக மிக மேன்மை. நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி அமைகின்றது என்பதனை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம், வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வெளியூர் பயணம், ஏற்கனவே வெளியிடங்கள் இருக்கிறவங்களுக்கு அங்கே நிரந்தர குடியுரிமை அந்த மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது சார்ந்த விஷயங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. இதனால் வரையில் நடந்துகிட்டு இருந்த மிக கடுமையான விரய செலவுகள் குறைந்து ஓரளவு கட்டுக்குள் வருகின்ற அற்புதமான நாள் இந்த நாள். செலவு குறைஞ்சாலே அது நமக்கு சேமிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த நாள் பொருளாதாரத்துக்கு சிறந்த நாள். பரணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். எதை எடுத்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் பண்ணிடக்கூடாது. அது நமக்கு வீண் அலைச்சல்களையோ அல்லது பொருளாதார விரயங்களையோ ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக ஹெல்த்லேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம், பொருளாதாரத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் சொல்கிற அளவுக்கு சிறப்பான நாள் அல்ல. அதனால் பொருளாதார ரீதியான முன்னெடுப்புகள் எதையும் பெரிதாக செய்வதை தவிர்ப்பது மேன்மை. கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல யோக நாளாக அமைகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வினை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. வெளியூர் உத்தியோக அமைப்புகளுக்கும் சிறப்பான நாள். அது மட்டும் இல்லாமல் இதுநாள் வரையிலும் இருந்து வந்த கடுமையான கடன் சுமைகளை கட்டுப்படுத்த வல்ல ஆகச் சிறந்த தினமாக இந்த தினம் உங்களுக்கு அமைகின்றது.
ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு என்ன வருமானம் வந்தாலும் பெரிதாக அதை சேமிக்க முடியாது. ஏதேனும் ஒரு வகையில் செலவுகளுக்குள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அது தள்ளப்படும். அல்லது இந்த தினத்தினை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்து வந்த மிக கடுமையான ஆரோக்கிய தொந்தரவுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுக்காக அதிக மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரியாகவும் இருக்கலாம். பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப சூப்பர், உத்தியோக அமைப்புகளுக்கு ரொம்ப சூப்பர். பல தொழில் செய்து கொண்டு இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க, சைடில் ஒரு பிஸ்னஸ் போயிட்டு இருக்கும். மெயினாக ஒரு தொழில் வச்சிருப்பாங்க, சைடில் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பல் தொழில் செய்கின்ற நண்பர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். தொழில் பொருளாதாரம் சீரும் சிறப்புறவும் அமையப்பெறுகின்ற ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் உங்களுக்கு அமைகின்றது. மணி வைஸ் பொருளாதாரம் வைஸ் கொஞ்சம் நல்ல ஏற்றம் மிகுந்த நாள். சரிங்களா? திருவாதிரை மிதுனத்தை சார்ந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் மிக கடுமையான மன அழுத்தம். கூட இருக்கிறவங்களாம் நம்மளை போட்டு கொடுப்பாங்க உயர் அதிகாரிகிட்ட. நம்ம கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்மளை சீண்டி சண்டை இழுத்து நம்ம வாயால் எதையாவது வார்த்தையை வாங்கி அங்கே இப்படி சொல்லிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இதை இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நம்மை குறை சொல்வதற்காகவே இன்றைய தினம் நம்ம உடன் வேலை செய்பவர்கள் இருப்பாங்க. ஆக கூடுமான வரையிலும் இன்றைய தினம் நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிடணும். தொழில் செய்பவர்களை பெரும் முதலீடு, பெரும் தேவையில்லாத விஷயங்கள்ல அகலக்கால் வைக்கிறது, தொழிலை விரிவுபடுத்துறது மாதிரியான செயல்களை தவிர்க்கிறது மேன்மை. சரிங்களா? அதை பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் மற்றும் கடகம்தனை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக மாற்றங்களை எதிர்பார்த்து இருந்தவங்களுக்கு மிக சிறப்பான நாள். குறிப்பாக வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் தொழில் சம்மந்தமாக பறக்கிறதோ அல்லது லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கோ இந்த நாள் வாய்ப்பு அதிகம், பார்த்துக்குங்க. சரிங்களா? ஆக மொத்தத்தில் சிறப்புகளை தரவல்ல நாள் அது. மிதுன ராசியைச் சேர்ந்த புனர்பூசமாக இருந்தாலும் சரி, கடகத்தை சார்ந்த புனர்பூசமாக இருந்தாலும் சரி, நன்மை உண்டு. சரிங்களா? பூசம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் தகப்பனார் வழியிலிருந்து சில நல்ல விஷயங்கள் கிடைக்கின்ற நாள். தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான நாள். உத்தியோக இடமாற்றங்களை செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. பரிகாரங்கள் செய்வதற்கு, குறிப்பாக அதில் நேர்த்தி கடன்களை செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள், பயன்படுத்திக்கிறதுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு சில குறிப்பிட்ட கிரகநிலை நேர்த்தி கடன்களை செய்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த மாதமும் அதற்கு ஒரு நல்ல மாதமாக அமைகின்றது. பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீண்ட நாள் வேண்டுதல், இதை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் சாமிக்கு, அதை செய்யணும், அதாவது கோவிலுக்கு நேர்ந்துக்கிட்டு இருந்துக்குவாங்க. சரிங்களா? அந்த அமைப்புகளில் இந்த நாள் சிறப்பான நாளாக அமைகின்றது, பயன்படுத்திக்கிடுங்க.
ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரோடு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதே போல் தகப்பனாரின் உடல்நிலையோ இல்லை உங்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட இடங்கள்லையோ ஹெல்த்தில் தொந்தரவுகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. அப்போ இன்றைக்கி கொஞ்சம் நிதானிச்சு இருக்கிறதும் எதுலேயும் கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறதும் மிக மிக அவசியமானது. தொழில் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது, வைத்தால் நட்டம், பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? மகம். சிம்ம ராசியை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் மறைமுக வருமானம். இன்றைக்கி நேர்மையாக தொழில் பண்ணுறவங்களை காட்டிலும் இந்த தொழில் நான் பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு பகிரங்கமாக வெளியில் சொல்ல முடியாதது மாதிரியான மறைமுக தொழில்கள் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி நல்ல வருமானம். நேர்மறையாக தொழில் பண்ணுறவங்க கூட இந்த லஞ்சம் வாங்குற மாதிரியான ஆட்களுக்கு கொஞ்சம் நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் எதிர்பாராத திடீர் பொருளாதார வரவுகளை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அதிர்ஷ்டம் கிடைக்கும், ஆனால் அது நிலைக்குமாங்கிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் சின்ன சின்ன அதிர்ஷ்டம் மாதிரியான சில விஷயங்கள், நல்ல செய்தியோ பணவரவோ இல்லை ஒரு நல்ல ஒரு சூழலோ இல்லை நல்ல ஒரு நண்பரோ இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக உண்டு. சரிங்களா? பூரம். சிம்மராசியை சார்ந்த பூர நட்சத்திரத்தை நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவிக்கு இடையில மிக கடுமையான கருத்து வேறுபாடுகள், குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ஹெல்த்தில் தொந்தரவு, இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் பூர நட்சத்திரக்காரங்க எனக்கு கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டியது அவசியம். எதை எடுத்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் நிதானித்து செயல்படணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஏன்னா மீண்டும் மீண்டும் மிக கடுமையான ஹெல்த் தொந்தரவையோ அல்லது பொருளாதார நெருக்கடிகளையோ ஏற்படுத்துறது மாதிரியான அமைப்புகளில் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக குடும்பத்தில் கவனிச்சிருந்துக்கிடணும். சரிங்களா? உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். வாழ்க்கை துணையோடு இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்நிய விஷயங்களை, குறிப்பாக நீங்கள் என்ன விஷயங்களை பின்பற்றிக்கிட்டு இருக்கீங்களோ ரெகுலராக உங்களுடைய பழக்க வழக்கங்களா, சம்பிரதாயங்களா, சடங்குகளா, அதை தாண்டின பிற விஷயங்கள் சார்ந்த நாலேஜோ அல்லது அது மீதான ஈர்ப்போ. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கே போயிட்டு இருப்பார், இன்றைக்கி திடீர்னு சர்ச் போகணும்னு தோணும். சர்ச்சை போயிட்டு இருப்பார், இன்றைக்கி ஃப்ரெண்டோடு சேர்ந்து மசூதி போயிட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு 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 சேஞ்ச், திடீர் சேஞ்ச், பெரிய சேஞ்ச் ஏற்படுறதுக்கான மன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக உண்டு. இன்னைக்கு பெரிய பொருள் வரவில்லைனாலும் ஓரளவுக்கு உங்கள் தேவையை பூர்த்தி செய்கின்ற பணவரவு வந்துவிடும். சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் கூட அந்யோன்யம் இருக்காது. எதையாச்சும் ஒன்று சொல்லி எப்போவோ நடந்த சண்டைக்கு இப்போ காரணம் கண்டுபிடிச்சி அன்றைக்கி அப்படி சொன்னீங்களா, இன்னைக்கு இப்படி சொன்னீங்களா அப்படின்னு எதையாவது ஒன்று சண்டை இழுத்துக்கிட்டு கிடப்பாங்க. ஆக இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிடணும். இன்றைக்கி வாழ்க்கை துணையை பேசுகிறது அதை இங்கே வாங்கி இங்கே ஏற்றிக்கிட்டிங்கன்னா லைஃப்பில் பிரச்சனையாயிரும். பார்த்துருந்துக்கிறது நல்லது. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நிலையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமானது. சரிங்களா? சித்திரை. கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். வெளியூர் வருமானங்கள் வருகின்ற மிக மிக சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. ஆரோக்கிய நிமித்தமாக இருந்த அந்த மிக கடுமையான ஹெல்த் தொந்தரவுகள் எல்லாம் கூட குறையக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமையப்பெறுகின்றது. சுவாதி. சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமானம் உண்டு, ஆனால் மிக கடுமையான உழைப்பு, மாடு மாதிரி உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, மாடு மாதிரி உழைக்கிறேன், வேகாத வெயிலில் நின்று உழைக்கிறேன், அந்த மாதிரி. அதுவும் குறிப்பாக உடல் உழைப்பை அதிகமாக செலுத்துகின்றது மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு, அடிமை தொழில் செய்பவர்களுக்கு மிக கடுமையான பணிச்சுமை இன்றைய தினம் காணப்படும். ஆக உங்கள் நீங்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டீங்க, ஆக்டிவாக வச்சுக்கிட்டீங்க, அதுக்கு மென்டலி ப்ரிப்பேர் ஆகி போயிட்டீங்கன்னா அதை கொஞ்சம் சமாளிச்சிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே வேலை பலுவா, என்னப்பா இந்த ஓனர் இப்படி போட்டு பிழிகிறார், வேறு வேலைக்காச்சும் போயிடலாம் போல் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சங்கடம் தட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கூடுமான வரையிலும் இன்னைக்கு ஒரு ஃப்ராங்காக முடிஞ்சதை மட்டும் செய்கிறது, முடியாத முடியலன்னு சொல்லிடுறது மிக மிக மேன்மை. ஆனாலும் வேலை பளு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம், கொஞ்சம் பார்த்துருந்துக்கிடுங்க. சரிங்களா? விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய உத்தியோகம் அமைப்புகள், வேலை அமைப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து அந்த தடைகள் விலகக்கூடிய நாள். மிக கடுமையாக இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் கூட விலகக்கூடிய ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது. ஆக தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் சிறப்புகளை வழங்க வல்ல மேன்மையான நாளாக அமையப்பெறுகின்றது. அனுசம், விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு காதல் வெற்றி பெறுகின்ற நாள். மனம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நோக்கி பிளான் பண்ணும். இதை இப்படி செய்ய வேண்டும், அதை அப்படி செய்ய வேண்டும், இதெல்லாம் இப்படி அதெல்லாம் அப்படின்னு நிறைய பிளானிங் நிறைய போடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக எந்த ஒரு காரியமும் எடுத்த உடனே நல்ல வெற்றியினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளில் இந்த தினம் உங்களுக்கு உண்டு. ஆக அதை அப்படியே பயன்படுத்திக்கிடுங்க. குறிப்பாக தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியும் மனதுக்கு பிடிச்ச சில விஷயங்களை செய்கிறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கின்ற நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கடுமையான மன அழுத்தம், காரணமே இருக்காது. திடீர் திடீர்னு பயம், ஹெல்த்தை நினச்சி பயம், எதிர்காலத்தை நினச்சி பயம், அந்த மாதிரி ஏதேனும் ஒரு பய உணர்வு உங்களை சூழ்றதுக்கான வாய்ப்பு அதிகம். உங்கள் குழந்தையினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருந்துங்க. மருத்துவ செலவு ஏற்படுத்துறது மாதிரியான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. குழந்தைகளோட ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொதுவாக இன்றைக்கி குழந்தைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய நாளாக அமைவதனால் அடிக்கடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுகிறது, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்கள மட்டம் என்ன படிக்கிற பக்கத்து வீட்டு பையன் அப்படின்னு சொல்லாமல் மட்டம் தட்டாமல் தட்டி கொடுக்கறது மிக மிக அவசியமானது. தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பொருட்சேர்க்கைக்கான நாள். ஆடம்பர செலவுகளை செய்வது மாதிரியான நாள். எனக்கு பிடிக்கும், இது எனக்கு சுகமளிக்கும் அப்படிங்கிறதுக்காகவே செலவு பண்ணி சில பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்குவீர்கள். அந்த மாதிரியான உயர்தர ஜைஜாண்டிக் பொருட்களை வாங்குறதுக்கு மிக மிக சிறப்பான நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்து நண்பர்கள் தன்னை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்களில் கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். ஏன்னா இன்றைக்கி உடல் நல ரீதியாக சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான அமைப்புகளில் இந்த நாள் அமைகின்றது. அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும் ஹெல்த் ரிலேட்டடாக. அதே போல் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை தொழிலில் வச்சுட்டு அதை மீட்ட முடியலையே மீட்ட முடியலையே மீட்ட முடியலையேன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கி பெரிய பொருள் வரவுக்கான அமைப்பு இல்லை. உடல் நலத்தையும் கவனிச்சுக்கிடணும். அளவுக்கு அதிகமான முதலீடுகளையும் தொழில் செய்பவர்கள் தொழிலில் போடக்கூடாது. தாயாரோடு கருத்து வேறுபாடு வரும்போது விட்டு கொடுத்து போய்கிடணும். தாயார் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டீங்கன்னா உறவுகளில் சிக்கலாயிரம் பார்த்துருந்துங்க. சரிங்களா? உத்திராடம் தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, புதிய இடமாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த சொத்து பத்துக்களை விற்பதற்கான ஒரு வழிகாட்டுதல்களை கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள் இன்னைக்கு குறையும். சரிங்களா? திருவோணம். திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் ரெண்டே விஷயம்ங்க. ஒன்று, ஏதாவது ஒரு பொருளை அடமானம் வச்சு காசு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஏதாவது ஒரு திடீர் செலவுகள், அடமானம் வைக்கணும், இல்லை ஒரு பொருளை வைக்கணும், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு போகும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான அலைச்சல்கள், எதை எடுத்தாலும் அலைச்சல்கள். இன்றைக்கி நேரடியாக போயிட்டு ஒரு வேலையை முடிக்க முடியாது உங்களால். அதை பண்ணுப்பா, அதை பண்ணுறதுக்கு இதை பண்ணுப்பா, என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொட்டேஷனில் ஒரு அலைச்சல்கள்லேயே இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமையப்பெறுகின்றது. அவிட்டம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் புதிய முயற்சிகளை வெற்றி அடைகின்ற நாள். ஓரளவு வருமான ஓட்டத்தை கையில் கொடுக்கின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். திடீர் திடீர்னு யோகம் மாதிரி திடீர் திடீர்னு சில நன்மைகள் நடைபெறும். பொருளாதார ரீதியாக அனுபவிச்சுக்கிடுங்க. சரிங்களா? கொஞ்சம் டிராவல் பண்ணுவீங்க பிடிச்ச இடங்களுக்கு, அது ஒரு நல்ல மேன்மை. சரிங்களா? சதயம் கும்பராசியை சார்ந்த இந்த சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் குடும்பத்தில் குறிப்பாக அவங்க வாயால் தேவையில்லாத வாக்கால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளும் தேவையில்லாமல் வாக்களிக்கிறதையும் இன்றைய தினம் தவிர்த்துக்கிடுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் கொடுத்த வாக்கை காக்க முடியாமல் கொஞ்சம் சிரமப்படுறதுக்கான வாய்ப்பு மிக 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 அதிகம். குடும்பத்தில் கொஞ்சம் நிதானிச்சு போகணும். சரிங்களா? பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் நல்ல இன்கமுக்கான நாள். நல்ல ஒரு இன்கம் சோர்ஸ் கிடைக்கும். வருமானம் அடுத்தடுத்துன்னு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகள் இந்த நாள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரம் தொழில் ரீதியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்ச்சி பெறுவதற்கான அமைப்பு இன்றைய தினத்தில் ஒரு நல்ல மேன்மையான முறையில் உண்டு. ஸோ வருகின்ற பணத்தை முறையாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. சரிங்களா? மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாள். குறிப்பாக தொழில் வருமானத்திற்கு மிக மிக சிறப்பான நாள். சரிங்களா? உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்கள் செய்கிறது, செய்கின்ற தொழில் அல்லது வேலையை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை ஈடுபடுறதுன்னு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி சிந்திக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யார் பேச்சும் கேட்காம தடாலடியாக சில விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க. அது பலருக்கு மத்தியில் அதிருப்தியை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு அது சுகம் அளிக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. தொழில் பொருளாதாரம் சிறப்புற அமைகின்ற நாள். வெளியூர் பயணங்களுக்கு மிக மிக மேன்மையான நாள். ரேவதி. ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்த்து தான்.
ஹெல்த்தில் ஏதாவது ஒன்று விட்டகுறை தொட்டகுறையாக வந்துக்கிட்டும் போயிட்டும் இருக்கும். ஆக உடல்நிலையில் சற்றே கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த மிக கடுமையான நெருக்கடிகள் கூட சற்றே குறைகின்ற நாள். ஆனால் பெரிய அளவுக்கு ரிலீஸ் ஆகாது. ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், தொழில் பொருளாதாரத்தில் பெரிய முதலீடுகள் போடாமையும் பார்த்துக்கணும். அப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறது, இயல்பாக என்றைக்கு இருக்கிற மாதிரி இருங்க. பெருசாக இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக பொருளாதார ரீதியாக எதுவும் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்ல மேன்மை. இல்லைன்னு சொன்னால் அது விரயத்தை ஏற்படுத்தும். உடல்நிலையில் உடல் உஷ்ணம் சார்ந்து வண்டி வாகனங்களை செல்கின்ற பொழுது கொஞ்சம் நிதானமாக பயணம் சார்ந்து கவனமாக இருக்கணுங்க. சரிங்களா அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் உங்களை சந்திக்க இருக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.